Welcome to Rajapalayam Recipes. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு தான் நம்ம இந்த மாதிரி பூஜை ரூமெல்லாம் அலங்காரம் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், குட்டி முருகர் உங்களுக்கு தெரியுறாரா? குட்டியாக இருப்பார் நம்ம முருகர். இங்க பாருங்கள், அழகாக அலங்காரம் பண்ணி பக்கத்தில் வேலெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பிரசாதம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் லட்டு தான் இன்றைக்கி நைவேத்தியம் பண்ண சொல்லி ஒரு அண்ணா சொன்னாங்க, அதனால் அது பண்ணியிருக்கோம். இது வந்து கருப்பு சுண்டல், இதுதான் பண்ணியிருக்கோம். இனிமேல் வந்து தான் அர்ச்சனை பண்ண போகிறோம். அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போ எல்லாம் அர்ச்சனை எல்லாமே முடிஞ்சதுங்க. இப்போ பிரசாதம் எல்லாமே சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இது வந்து புதுசாக இப்போ ஒரு ஃப்ரெண்டு தான் நமக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அதை இங்கே பூஜை ரூமில் வச்சுருக்கேன். அழகாக அப்படியே ஒரு தூபந்தான், அது நல்லா ஒரு ஃபால்ஸ் மாதிரி நல்லா வந்து விழுகுது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்கவே. அதனால் இங்கே வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்மெல் வந்து அந்த அரோமா மாதிரி நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குதுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்படி தான் நம்ம இன்றைக்கி முருகனுக்கு விசேஷமாக சாமி கும்பிட்டோங்க. பூ இன்றைக்கி ரொம்ப கம்மி தான், அதனால தான் இவங்களுக்கெல்லாம் மாலை இல்லை. கண்ணனுக்கும் திருப்பதிக்கெல்லாம் மாலை இல்லை. இவ்வளோ மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி கிடைச்சது. அதனால் திருப்தியாக ஒரு தைப்பூசத்துக்கு ஒரு சாமி கும்பிட்டாச்சுங்க, பூஜை போட்டாச்சு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. சூப்பராக வருது பாருங்கள், அழகா. சிவனுக்கு எப்பயுமே தான் இந்த ரோஸ் வந்து இன்றைக்கி நம்ம வீட்டில் பூத்ததுங்க. பிரசாதம் எல்லாமே சாமிக்கு திருப்தியாக படைச்சாச்சு. எத்தனை பேர் நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.